ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற புகழ்பெற்ற காலங்கிநாதர் சித்தர் கோவிலுக்கு போக போகிறோங்க. அங்கே இருக்கிற கஞ்சன் மலையும் அப்படியே ட்ரெக்கிங் போக போகிறோங்க. வாங்க போகலாம்.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிகளோட சித்தர் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோங்க. நம்ம கிரி ப்ரோ, நம்ம நவீன் ப்ரோ, நாங்கள் 3 பேரும் பார்த்தீங்கன்னா கஞ்சமலை சித்தர் கோயிலுக்கு ட்ரெக்கிங் போக போகிறோம். வெயில் வேறு ரொம்ப அடிக்குது. இன்றைக்கி போய் பார்க்கலாம், தம்பிங்க ஏறுவாங்களா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் ஏற தான் போகிறேங்க. வாங்க போய் பார்க்கலாங்க. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா காலங்கிநாதர் சித்தர் கோயிலை ரீச் ஆகிட்டோங்க. இன்றைக்கி வேறு அமாவாசை நாளுங்கிறனால ஃபுல் கூட்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வாங்க, மக்கள் கூட்டமாக சேர்ந்து நாமளும் போயிடலாம். நம்ம ரெண்டு தம்பிகளை வேறு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணுங்க. எனக்காக சேர்ந்து எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்காங்க. ஐயா கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. வழி நடுவு பார்த்தீங்கன்னா வெறும் கடையெல்லாம் இருக்குது. ஹோட்டல் கடை கூட இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலை ஏறிட்டு கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி அமாவாசை நாளுங்கிறனால கண்டிப்பாக கோவில்லையும் அன்னதானம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எல்லா கோயிலையும் இருக்கும். இது அந்த காலத்து கோயிலுங்கிறனால கண்டிப்பாக இருக்குங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா விநாயகனை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம தம்பிகள் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு நம்ம எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமாள் இருக்காருங்க. முன்னாடியே வந்துட்டிங்கன்னா விநாயகர் பெருமாள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயிலும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சித்தர் கோயிலுக்கு போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு முதல்ல மேலே போயிட்டு வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு விநாயகர் பெருமாளை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு போய்க்கலாங்க.
மச்சி கனரா பேங்க்ல வாங்க மச்சி.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் மலை ஏறுறதுக்கான வழியாங்க. இந்த வழியில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா மேலே ஏற போகிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சித்தி விநாயகர் கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வழி கண்டுபிடிக்கிறது ஒரு வழி ஆகிட்டாங்க 3 பேரும். இனிமேல் மேலே போய் வீடியோ எடுத்துக்கிட்டே போகலாம் வாங்க. நண்பர்களே, ஹாய் சொல்லுங்கள் நம்ம சேனலுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வழி சொல்கிற நண்பர்கள் இவங்க தான். இந்த லோக்கல் பாய்ஸ் இவங்க தான். பார்த்தீங்கன்னா வழி மாறி தடுமாறி போயிட்டுருந்தோம். நமக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் உதவி பண்ணியிருக்காங்க. பேசுங்க.
ஹாய்.
சித்தர் கோயில் அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. இந்த சித்தர் கோயிலா இப்போ?
கஞ்சமலை அடிவாரங்கண்ணா.
கஞ்சமலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். சின்ன சித்தர் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோங்க. சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலையை ஏற பயணத்தை ஆரம்பிக்கலாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்குது. லோக்கலாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்பாக இருக்கிறாங்க.
கோயிலுக்கு எங்கே போகணும்? நான் கோயில் அந்த சைடு நான் அப்படியே போங்க.
தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்க நண்பர்களே, ரொம்ப நன்றி. பாய் காய்ஸ், ரொம்ப நன்றி. இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஆஞ்சநேயர் இருக்கார். நண்பர்களே, ஒரு இடத்துல உட்காரலாம். ஏறி ஏறி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் கூட வரலைங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே நம்ம ஸ்ட்ரைக் ஆகி நின்றுட்டோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா. இழந்து போயிட்டு வராங்கெல்லாம் கேட்டேன். இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, எப்பயோ உட்காந்துட்டு அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. சரி பார்த்துக்கலாம், எல்லாம் வல்ல இறைவனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். நண்பர்களே, இது டாப் வியூங்க இல்லைங்க. இந்த வியூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் ஏறி இருக்கிறோம். என்ன அழகாக இந்த மலைங்க தெரியுதுன்னு பாருங்கள். இதுக்காக தான் நம்ம மேலே வர்றது. இந்த மலையிலையும் பாருங்கப்பா, எவ்வளோ அழகாக மேலே கொண்டு வந்து உட்காரத்துக்கு ஒரு சேர் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த டாப் வியூவுக்கு இந்த இடத்துல உட்கார்றது ரொம்ப அழகாக இருக்கும் போல். இந்த வியூவை பார்த்துக்கிட்டு இந்த மலையில் உட்காந்துடலாம். நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே தேடிக்கிட்டு இருக்கோம், இங்கே இருக்காங்க. பாய்ஸ் என்ன பண்ணுறீங்க? உங்களை தேடி முன்னாடி ஒரு தம்பி உட்காந்துட்டு இருக்கிற, அங்கே கேட்டுட்ருக்கேன். வாங்க போகலாம். இந்த கஞ்சமலையில் பார்த்தீங்கன்னா சிறப்பு மிக்கது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மலையில் தான் எல்லா நோய்களுக்கும் மூலிகை பொருட்கள் இருக்குங்க. மூலிகை பொருள்னால் மூலிகை செடிகள் இருக்குங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மலையில் மூலிகை செடிகள் இருக்குது. அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க ஒன்றுங்க. இந்த கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்லை எடுத்து நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட டொயன் டொயன்னு சவுண்டு வரும். இந்த மலையில் இரும்பு, தங்கம் எல்லாம் இருக்குங்க, தாமிரம் எல்லாமே இருக்குது. மேலே நோக்கி போயிட்டுருக்குறோம். இன்னும் எவ்வளோ தூரம்னு தெரில. இன்னும் மேலே எவ்வளோ தூரமாக இருக்கும்?
இன்னும் எவ்வளோ தூரம்?
என்ன ம்
நீங்க பாட்டு ஒரு 5 பார்த்து போங்க, குரங்குக்குது.
ம்
குரங்கு இப்போ தான் எங்களுக்கு.
நண்பர்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் கோவில், மேல் சித்தர் கோவிலுக்கு வந்துட்டோங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவில் தெரியுங்க. மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. கோவிலோட பின்புறம், கோவிலோட முன்புறத்துக்கு போகலாம். ஃபைனலாக கோயிலுக்கு ரீச் ஆகியாச்சு. கோவிலோட மேல் கோயில் இதாங்க. நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப கீழே ஒரு கோவில் இருக்கான், அந்த கோவிலுக்கு போகலாங்க. நண்பர்களே, இந்த கோவில் தான் பார்த்தீங்கன்னா காலங்கிநாதர் ஐயாவோட ஜீவசமாதி மற்றும் கோவிலுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. கீழே உட்காரதுக்கு கூட எல்லாம் இட வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா புத்த காலங்கிநாதர் சித்தரோட கோவிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கைத்தடம் ஒன்று போகுங்க. இந்த வழி தான் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகிற வழிங்க. இந்த கோவிலோட தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு காலங்கிநாதர் சித்தரோட இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முன்னாடி அந்த சிவன் கோயிலுக்கு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் 3 பேரும். இந்த இடத்துல வந்து கிணத்து பகுதி மட்டும்தான் இருக்குது, கிணறு மட்டும்தான் இருக்குது இந்த இடத்துல.
ஆ ஆமாம்.
சரிங்க.
இது வந்து ஓடையாக வந்துக்கிட்டு இருந்துச்சு தண்ணி.
ஓடையாக வந்துக்கிட்டு இருந்தது.
இப்போ வந்து ஓடை இல்லை, தண்ணி இல்லை.
இப்போ வந்து ஓடை இல்லை, தண்ணி இல்லை.
ஓடையெல்லாம் இருக்குது, தண்ணி இல்லை. இது அப்புறம் கோயில் அடியிலேயே ஒரு கிணறு வெட்டி வச்சுக்குது.
கோயில் அடியிலையே.
அந்த பக்கம்.
அந்த பக்கம்.
அது வந்து ஆழமாக கிணறு இருக்குது, தண்ணி அங்கே சலகால் இல்லை.
சலக்கால் இல்லை. இந்த இடத்துல இந்த கிணத்துல தண்ணி இருக்குது எப்பயுமே,
ஏதோ ஓரளவுக்கு எப்பயுமே இருக்கும்.
எப்பயுமே இருக்குது. குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது.
இப்போ அப்படியே சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் நார்மலாக ஊறிக்கும்.
இங்கே குளிக்கிறவங்க கூட குளிச்சிக்கிறாங்க.
எல்லாமே குளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது.
தண்ணி பற்றாக்குறை, தண்ணி அதிகமாக இருக்கும்போது குளிச்சிக்கலாம்.
குளிச்சிக்கலாம். எப்பயுமே குளிக்கிறது குளிச்சு.
சிவன் கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. இந்த முழு கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. முன்னாடி செடி கொடிகள்லாம் ரொம்ப மூலிகை நிறைந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்கணுங்க. இந்த கஞ்சமலை கரெக்டாக ஒரு வாட்டியாவது நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கணுங்க.
முன்னாடி பார்த்தீங்கன்னா மலையின் நடுவே பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. என்னன்னு தெரில, இந்த இடத்த 3 பேரும் ரொம்ப அழகாக ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இந்த சிட்டி, இந்த சேலம் சிட்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. இந்த கஞ்சமலை கரட்லேருந்து இந்த இடத்துலையே இருந்துக்கலாம் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மதிய நேரத்தில் கூட இவ்வளோ அழகாக இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நிறைந்த காட்டில் இவ்வளோ காற்று வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஃபுல்லாக காற்று வந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த அழகான வியூவை பார்த்துக்கிட்டே நாங்கள் சூப்பராக ரசிச்சுட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன் ஐயா, உங்களுக்கே தெரியும். நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மேலே காலங்கிநாதர் சித்தர் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகர் கோயிலை தரிசனம் காலையிலே பண்ணியாச்சுங்க. மேலே முருகன் கோயிலுக்கு நம்ம போக போகிறோங்க நண்பர்களே. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 200 படி இருக்கும் போல். மேலே போயிட்டு நம்ம தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாங்க.
19, 20, 21, 22, 23,
போக போக பார்த்தீங்கன்னா
25, 26.
நிறைய சிலைகள் இருக்குங்க கோவிலில்.
இந்த மானுக்கிட்ட நின்னு போட்டோ பிடிச்சிருக்காங்க சாமி.
கிளி ஜோசியெல்லாம் பார்ப்பாங்க போல். முருகன் கோயில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி முருகன் கோயில் இருக்குங்க. நம்ம தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சந்திப்போங்க. முருகன் கோயிலோட வியூ இதுதாங்க. நம்ம தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். முருகன் கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு வியூ கிடைக்குதுங்க. முருகன் கோயில் பின்னாடி வியூ இதுதாங்க. அன்னதான மண்டபமும் இருக்குங்க பின்னாடி, முருகன் கோயிலுக்கு பின்னாடி. அப்படியே பார்த்தீங்கன்னா தூரத்தில் கடைகள்லாம் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் இங்கே மெயினான ஒன்றா இருக்குது சாப்பிட்றதுக்கு. எப்போ வந்தாலுமே பணியாரம் கிடைக்கும், ரொம்ப ஃபேமஸுங்க. பணியாரம், முறுக்கு, அதிரசம், ஒப்புட்டு இது மாதிரி போன்ற பலகார வகைகள் பார்த்திங்கன்னா முருகன் கோயிலுக்கு பின்னாடி கிடைக்குதுங்க.
காலங்கிநாதர் சித்தர் கோவிலோட முன்னாடி வியூ இதுதானுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளுங்கிறதுனால ஃபுல்லாக கூட்டம் காலையில் நேரத்தில் இருந்தது. மாலையில் பார்த்தீங்கன்னா மாலையிலுமே ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்குது. முன்னாடி போய் நம்ம சாமியை கும்பிடலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக கோவில்லாம் பசு மாடு எல்லாம் வேண்டுதலுக்காக கொண்டு வந்து விட்டுருவாங்க. மலை ஃபுல்லாக மலை மாடு மாதிரி கோவிலெல்லாம் இருக்குங்க. நம்ம உள்ளே போய் காலங்கிநாதர் சித்தர் கோவிலை தரிசனம் பண்ணிவிட்டு வரலாங்க. காலங்கிநாதர் சித்தர் கோவிலை அடுத்தது பார்த்திங்கன்னா தரிசனம் பண்ணதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் இருக்குங்க. அம்மன் கோயிலை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். காலங்கிநாதர் சித்தர் கோவிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கன்னிமார் சாமி இருக்குங்க. இந்த கோவிலெல்லாம் தரிசனம் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. முடிக்காணிக்கை கொடுத்தீங்கன்னா பார்த்திங்கன்னா இங்கே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. வாளிலாம் இருக்குது. நிறைய கிணறு இருக்குங்க. இந்த கிணத்துல எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. காலங்கிநாதர் கோவிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குங்க. நண்பர்களே, இந்த காலங்கிநாதர் சித்தர் கோவில் மற்றும் கஞ்சன்மலை கரட்டுக்கு எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இளம்பிள்ளைக்கு முன்னாடி சித்தர் கோவில் ஸ்டாப்புன்னு சொல்லி இறங்குனீங்கன்னாவே இந்த கோவிலுக்கு ரீச் ஆகிடலாங்க. முன்னாடி வந்தீங்கன்னா முதல்ல கீழே காலங்கிநாதர் சித்தர் கோவில் இருக்குங்க. கீழே முருகன் கோவில், சித்தர் கோவில், அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் எல்லாமே இருக்குங்க. கீழே கிணறு கூட இருக்குங்க. அப்படியே அதை முடிச்சுட்டு முன்னாடி கேட்டிங்கனாவே அங்கே இருக்கிறவங்களை கேட்டிங்கனாவே சொல்லிடுவாங்க. இந்த மேலே கஞ்சன்மலை கரட்டுக்கு மேலே இருக்கிற மேல் சித்தர் கோவிலுக்கும் சிவன் கோவிலுக்கும் எப்படி போகிறதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லிடுவாங்க. மேலே ஒரு 3-4 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் உடல் நிலை நல்லா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாராலையும் ஏற முடியுங்க. கண்டிப்பாக மேலே வந்தீங்கன்னா மேலே மேல் சித்தர் கோவில், சிவன் கோவில் எல்லாமே இருக்குங்க. எல்லா கோவிலையும் தரிசனம் பண்ணலாங்க. அவ்வளோதான் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய வழிமுறைங்க.